வணக்கம் and welcome to Pebbles Tamil channel viewers. நம்மளுடைய Pebbles Tamil சேனலில் நிறைய சந்தைகள் பற்றிய வீடியோக்கள் பார்த்துருக்குறோம். அந்த வரிசையில் பார்த்தோம் அப்படின்னாக்கா சென்னை குன்றத்தூரில் இருக்கக்கூடிய மீன் மார்க்கெட்டை பற்றி தான் இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்தோம் அப்படின்னாக்கா செண்பகம்பாக்கம் ஏரியை பேஸ் பண்ண ஒரு மீன் மார்க்கெட்டு.
Pebbles Tamil.
இங்கே வந்து பார்த்தோம்னா ஏரியில் கிடைக்கக்கூடிய நல்ல மீன்கள் எல்லாமே, உயிர் மீன்கள் எல்லாமே இங்கே வந்து இந்த மார்க்கெட்டில் கிடைக்கும். ஸோ வாங்க இந்த மார்க்கெட்டில் என்னென்ன மீன்கள்லாம் கிடைக்குது, அதனுடைய விலை என்ன அப்படிங்கிறதெல்லாம் பற்றி பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் இந்த மீன் மார்க்கெட்டுக்கு குன்றத்தூரை கடந்து வரும் பொழுது ஸோ கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னாக்கா மாதா இன்ஜினியரிங் கல்லூரி இருக்கும், அதாவது மாதா பொறியியல் கல்லூரி இருக்கும். ஸோ அதுலேருந்து ஜஸ்ட் ஒரு 100 மீட்டரில் இருக்கிறது தான் இந்த Kundrathur fish market. அதாவது இந்த மீன்லாம் எங்கேருந்து கொண்டு வரப்படுது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா குன்றத்தூரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பக்கத்தில் இருக்கிறது செண்பகம்பாக்கம் ஏரி. இந்த ஏரியில் பார்த்தோம் அப்படின்னாக்கா நிறைய மீன்கள் வந்து வளர்க்கப்படுது. ஸோ அந்த மீன்கள் தான் இங்கே குன்றத்தூருக்கு விற்பனைக்கு கொண்டு வராங்க. அப்புறம் கட்லா, ரோகு, மிருகால், இந்த வெள்ளிக்கண்டை, வெறா மீன், ஸோ இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் வந்து அங்கேருந்து பிடிக்கிறது. இப்போ பார்த்தோன்னா லேக் வந்து ரொம்ப பக்கம் தான், நம்ம செம்பரம்பாக்கம் ஏரி வந்து ரொம்ப பக்கம் தான். ஸோ இங்கேருந்து பார்த்தாலே நமக்கு வந்து ஏரி வந்து தெரியும். அங்கேருந்து பிடிச்சிட்டு இங்கே வந்து விற்கிறாங்க. ஸோ விலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னாக்கா நார்மலாக வந்து ஞாயிற்றுக்கிழமைகளில் 100 ரூபா 150 ரூபா விற்கிற சிலேபி வந்து அந்த ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி மட்டும் கொஞ்சம் கூட அதிகமாக விற்கும், ஒரு 50 ரூபா கூட அதிகமாக விற்கும். முன்ன பின்ன மாறுபடுது ஒவ்வொரு நாளும். வெறா மீனை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னாக்கா 400 450 ரூபாய்க்கு இங்கே வந்து சேல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. செம்பரம்பாக்கம் ஏரி மீன் என்னென்ன மீன்கள்ண்ணே இங்கே வந்து கிடைக்குது?
வந்து ஜிலேபி வருதுன்னா அது மிஸ்ஸாக கட்லா வருது, லோகு வருது, தேலி மீன் வருது, கோலா வருது, அதே மாதிரி கெளுத்தி வரும், சின்ன சின்ன புராகாசி மீன் வரும், அது வந்து குள்ளக்கண்டை, சின்ன சின்ன குள்ளக்கண்டை வரும்.
ஆ ஆ ஆ சரிங்க. ம் ம் ஆ ஆ ஆ வெறா மீனும் இங்கே வருதுங்களா?
விரால் வருது.
இப்போ சிலேப்பியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் வந்து குளத்து சிலேப்பி வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும், இது பெருசாக இருக்கே, இது என்ன சிலேப்பியில்?
இது பெருசு நானும் ஆந்திரா தண்ணி வந்ததுன்னா அதில் வந்து உரித்தான மீன் வந்து பெருசாகி போச்சு.
ம் ம் ஓ ம் ஓகே.
அது வரைக்கும் 4 வருஷமாக தண்ணி விடாமல் இருக்குது. அதனால வந்து பெருசு பெருசாக இருக்குது. ஒரு மீன் வந்து 2 கிலோ 1 கிலோ வருது.
இந்த ஒரு சிலேபி மீனே 2 கிலோ வரும்.
ஆமாம், 2 கிலோ வருது, 1.5 கிலோ வருது, 1 1.75 வருது, 3 கிலோ சைஸ் வரைக்கும் வருது.
ம் ஆ அப்போ எல்லா மீனுமே வந்து இந்த ஏரியிலேருந்து பிடிச்சிட்டு.
ஆமாம், செம்பரம் பற்றி தான் பிடிக்கிறோம்.
ஓகே.
கிலோ 100 ரூபா ஜிலேபி. நீங்கள் வேறு?
இப்போ இது வந்து 1 கிலோங்களா?
1 கிலோ 100 ரூபா.
கிலோ எவ்வளோங்க? 100 ரூபா. கெண்டையெல்லாம் வந்து ஒரு கட்லா, ரோகு.
கட்லா வந்து 150 ரூபான்னு போடுறோம்.
சரிங்க. அடுத்து 150.
வவால் வந்து 150 ரூபா போடுறோம்.
இந்த வெள்ளிக்க
கோலா வந்து 300 ரூபான்னு போடுறோம். விரால் வந்து 450 ரூபான்னு போடுறோம்.
கோலாங்கிறது இந்த சின்னதாக நெத்திலி மாரி இருக்குங்களே, ஊசி மீன்.
ஊசி மீன். ஊசி மீன்.
ஊசி மீன். சரிங்க. விரால்னா எவ்வளோங்க வருங்க?
விரால் வந்து 450 ரூபா 400 ரூபா போதுங்க.
400 ரூவா வரும்.
அது வவால் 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 வந்து வேறு இது 150 ரூபான்னு போடுறாங்க.
வவ்வால் அது எவ்வளோங்க அது ரேட்டு? 150 ரூபா போடுவாங்க. ஸோ எல்லாமே 100, 150, 200 அதுக்குள்ளே தான்.
ஆமாம் ஆமாம், 450 ரூபா 400 போதும்.
விரால் மீன் மட்டும் கூட இருக்கும்.
தரோம்.
காலையில் எத்தனை மணிக்கு வந்தால் மீன் வாங்கலாங்க?
கரெக்டாக 7 மணிக்கு வந்தால் வாங்கலாம்.
7 மணி. அதுக்கப்புறம் இருக்கும்.
அது மேலே அப்படியே மீன் வந்து
இப்போது போரூரில் ஒரு மார்க்கெட் இருக்குல்லங்க, இதே மாதிரி இது.
ஆமாம் ஆமாம்.
அது என்னங்க செம்பரம்பாக்கத்துலேருந்து போகிறோம்?
சம்பரம் மீன் வேறு அங்கே போகாது, இங்கேயே சரியாகுது மீன்.
ஆ, இங்கே சரியாக இருக்கும்.
ஆமாம்
ஓகேங்க. இப்போ குன்றத்தூர் வந்தோம்னா காலையில் 7 மணிக்கு வந்தோன்னா இந்த நாட்டு மீன் ஏரி மீன் கிடைக்கும்.
ஆமாம், மீன் வாங்குவோம். நாட்டு மீன், ஏரி மீன், நல்ல மீன் வாங்கலாம்.
ஆனால் கடல் மீன்லாம் இங்கே வராது.
கடல் மீனுங்க அது வாங்க மாட்டாங்க யாரையும்.
ஓகே, நான் இந்த ஏரி மீன் நல்ல மீன் அந்த உயிர் மீன் வாங்கணுன்னாக்கா இங்கே வந்து வாங்கணும்.
ஆமாம், உயிர் மீன் மட்டும். ஆமாம்,
ஓகேங்க. இது எத்தனை கிலோ இருக்குண்ணா?
7.5 கிலோ வருதுங்க.
7.5 கிலோ. ஓகே. இதுவும் கிலோ அதே தான், 150 ரூபா.
150 ரூபா.
சரி, கட் பண்ணுறதுக்கு அது தனிங்களா?
ஆ ஓகே, கிலோக்கு 20 ரூபா வாங்குறாங்க.
கிலோவுக்கு 20 ரூபா கட் பண்ணுறது. கெல்த்தியா? அது எவ்வளோ கிலோ? 300 ரூபா கிலோ. இது
அது புறா கட்சி.
புறா காய்ச்சி, அது விலை கம்மியா? 100 ரூபா கிலோ.
பெருசா தட்டா? இது பெருசா? போலாம், எத்தனை கிலோ போடலாம்? அது போல கொடுக்கணும் தலைவா. உங்களுக்குலாம் நம்பி வரீங்களா? எதுக்கு வரீங்க?
இப்போ மீடியம் சைஸாக கொண்டு ரொம்ப பெருசாக போடாதீங்க. இது பேர் என்னங்க?
அது பேர் வவ்வால், ஏரி வவ்வால்.
ஏரி. இதெல்லாம் கிலோ எவ்வளோ?
150 ரூபான்னு போடுறோம்.
ஆ,
மீன் நல்லா அடுத்த ஞாயிற்றுக்கிழமை 200 ரூபாய்.
200 ரூபா.
ஆமாம், வவ்வால்.
வேற சிலேபிலாம் இருக்கா? 150 ரூபா. இங்கே என்னென்ன சிலேபி
ஏரி வஞ்சிரம், வவ்வால், கண்டை. ஆனால் வவ்வால் எல்லா மீனும் இருக்குண்ணே.
எல்லாமே 150 ரூபா 200 ரூபா அந்த மாதிரிங்களா? காலையில்?
காலையில் 6 மணிக்கெல்லாம் வந்துடுவாங்க.
ஓகே. இதெல்லாம் இங்கே பிடிக்கிறதுங்களா செம்பரம்பாக்கம்?
6 7. ஆமாம், சம்பர்.
ஏன் இந்த பக்கம் வழி இல்லையா?
ஜிலேபி வாங்க தானே வாங்கிட்டு ஏரி வாங்க வாங்கி தானே வாங்கிட்டு.
லைவான மீன் வாமா, உயிர் மீன் வாங்கி. வேணாம் வேணாம், வந்துருவேன்.
கட்லா கட்லா ஏறி வந்துடுறேண்ணா. முள்ளு இல்லாமல் இருக்கும். 150 ரூபா, 150 ரூபாண்ணே.
அது
ஏய், பேட்டி பேசலாம்.
என்னய்யா, உயிரோட இருக்குது, வாங்கி வாயா மீன். அண்ணா, 2.5 கிலோ 200.
அது அப்படிதான் இருக்கிற அது வந்து.
இந்த குன்றத்தூர் மீன் சந்தை பார்த்தோம் அப்படின்னாக்கா எல்லா நாட்களுமே இங்கே வந்து மீன்கள் விற்பனை செய்யப்படுது. அதுலேயும் ஞாயிற்றுக்கிழமை பார்த்தோம் அப்படின்னா நிறைய மீன்கள், நிறைய கூட்டமும் இருக்கும். நிறைய பேர் மீன் வாங்க வருவாங்க. ஸோ மீன்களும் அதிகமாக இங்கே வந்து விற்கப்படும். இந்த சந்தை வந்து காவனூர் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடி நம்ம அந்த ஹைவேஸில் நம்ம போகும்பொழுது குன்றத்தூர் தாண்டி காவனூர் போகும்போது ஸோ அங்கே இருக்குது. இதுலேருந்து நம்ம வந்து ரைட்டில் போனோம் அப்படின்னாக்கா செண்பரம்பாக்கம் ஏரி. இங்கேருந்து 1 கிலோமீட்டரு செம்பரம்பாக்கம் ஏரி. இதுதான் வந்து செம்பரம்பாக்கம் ஏரி.
Pebbles Tamil.